ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்னென்னா ஷாம் குட்டிக்கு செகண்ட் மொட்டை அடிக்கிற லாங் வீடியோ தான் இது. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த லாங் வீடியோவும் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு தான் நாங்கள் ஃபேமிலியாக நாங்கள் போகிறோமே. நானும் மாமா ஷாம் குட்டி, அத்தை வரல, மாமா மட்டும் தான் வந்திருந்தாங்களே. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த கோவிலுக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேனே. இது இதுக்கு முன்னாடி வந்து நான் போனது கிடையாது. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வாலாஜாபாத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் இளையனார் வேலூர் என்ற ஊரில் தான் இருக்குது. இளையனார் வேலூர் முருகர் கோவிலில் மிகப்பெரிய அதிசயமே இருக்குது. அது என்னன்னா, இந்த கோவில் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு பழமை வாய்ந்த முருகருடைய கோவில் இது. முருகருடைய வேலுக்கு தனி சன்னதி இருக்குது. அது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு போய் பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டாக முருகருடைய வேலை வந்து பின் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஷாம் குட்டிக்கு மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு மொட்டை வந்து நாங்கள் காலேஜ் ஸ்ட்ரீட்டில் தான் கொடுத்தோம். அந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது செகண்ட் மொட்டை. ஃபஸ்ட்டு மொட்டைக்கே ஷாம் குட்டி வந்து எந்த ஒரு சேட்டையும் பண்ணாமல் அவ்வளோ சமத்து புள்ளையாக வந்து காமிச்சான். இந்த செகண்ட் மொட்டைக்கு வந்து ரொம்ப சேட்டை பண்ணிவிட்டு அழுதுகிட்டே இருந்தான். எங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தாத்தா மடியிலையும் அப்பா மடியிலையும் உட்காந்து அவனை அப்படியே அழுத்தி பிடிச்சி தான் மொட்டை அடித்தாங்களே. அதுவே வந்து குழந்தை வந்து சரியாகவே காமிக்கல. த நிறைய வந்து அப்படியே வெட்டுக்காய மாதிரி பட்டு காது கிட்டலாம் ரத்தமாக வந்துச்சு. அவனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஷாம் குட்டியை அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டு ஃபைனலாக மொட்டையும் அடித்தாச்சு. மொட்டையை அடித்து முடிச்சுட்டு அப்படியே குளத்துக்கிட்ட வந்து பாப்பாவை குளிக்க வைக்கலான்ட்டு நாங்கள் வந்துட்டோம். இந்த கோவில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்கள் குலதெய்வம் கோவில் தான். பட் இருந்தாலும் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேனே, இது வரையும் நான் போனதே கிடையாது. தாத்தா அப்பா மூணு பேரும் மொட்டை அடிச்சுட்டு குளத்துக்கிட்ட குளிக்க வந்துட்டாங்க. நாங்கள் தை கிருத்திகை அன்னைக்கு தான் போயிருந்தோமே. எப்போவும் வருஷம் வருஷம் இளையனார் வேலூர் பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயிலில் வந்து தெப்ப உற்சவம் நடக்குன்ட்டு அங்கே சொல்லியிருந்தாங்க. நாங்களும் பார்த்தோம், ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஷாம் குட்டிக்கு வந்து நான் தான் அப்படியே குளிக்க வச்சேன். அவன் வந்து தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கவே ஏஞ்சி ஏஞ்சி ஓடியாந்துட்டான். ஃபைனலாக குளிச்சு முடிச்சுட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு மொட்டைக்கு வந்து அப்படியே சந்தனம் தடவிட்டேன். கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும் தான் நான் தடவுனேனே. ஏன்னா வந்து அவனுக்கு நிறைய வெட்டுக்காயம் மாதிரி பட்டுருச்சு. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஃபைனலாக மொட்டை லுக்கில் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தான். ஃபஸ்ட்டு மொட்டையோட செகண்ட் மொட்டைக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தான். இந்த வீடியோ ஃபன் பண்ணுறதுக்காக எடுத்தேன். நான் சுற்றி சும்மா குளத்தை சுற்றி எடுக்கலான்ட்டு நான் எடுத்திருக்கும் போது மாமா வந்து ஏதோ ஒரு காமெடி சொல்லி எனக்கு அப்படியே சிரிப்பாக வந்துடுச்சு. அதுதான், அது வேறு ஒன்றும் கிடையாது. ஃபைனலாக எல்லோரும் குளிச்சு முடிச்சுட்டு சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணலான்னு அர்ச்சனை பேக் வாங்கிட்டு அப்படியே கோயில்கிட்ட வந்துட்டோம். இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் யாராச்சும் முருகர் பக்தராக இருந்தால் கண்டிப்பாக இந்த கோவில் போயிட்டு ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் மிகப்பெரிய அதிசயமே இருக்குது. அது என்னென்னா, முருகருடைய வாகனம் வந்து மயில் தான், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னென்னா யானை தான் வாகனமாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்லும் போது உங்களுக்கு தெரியாது, நீங்களே போய் கண் குளிர பார்த்தா தான் வந்து உங்களுக்கு தெரியுமே. ரொம்ப ரொம்ப அழகான கோவில் இது.
shyam குட்டி மொட்டை லுக்கில் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட்டு மொட்டையோட செகண்ட் மொட்டையில் தான் வந்து குழந்தை ரொம்ப அழகாக இருந்தான். முருகருடைய வாகனம் பாருங்கள், வெளியவே யானை வந்து ரொம்ப அழகாக இருந்தது. வெள்ளி கவசம் அணிந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னன்னே தெரியல. உள்ள மூலவரை பார்த்துட்டு அப்படியே உள் பிரகாரத்தை அப்படியே சுற்றி வந்தோம். மூலவருக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணாங்க. கண் குளிர வந்து ஒரு டென் மினிட்ஸ் அங்கேயே வெயிட் பண்ணி நான் பால் அபிஷேகம் பார்த்தேன். பால் அபிஷேகம் பண்ணும்போது ஐயன் வந்து அவ்வளோ அழகாக இருந்தார். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தார். அபிஷேகம்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே உள் பிரகாரத்தை தான் வந்து அப்படியே சுற்றி வரோம். இந்த கோவில் வந்து ரொம்ப அற்புதமான கோவில். இந்த கோவிலில் வந்து இன்னொரு ஒரு நிகழ்வும் இருக்குது. காசிப்ப முனிவர் வந்து தவத்தை கலைக்க இரண்டு அரக்கர்கள் வந்தாங்க. அப்போ வந்து முருகர் வந்து தன்னுடைய வேலை வந்து அரக்கர்களை அழிக்கிறதுக்காக எரிஞ்ச வேல் தான் இது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். வேலுக்கு தனி சன்னதி எந்த ஊர் முருகர் கோயிலுமே இல்லை. ஆனால் இளையனார் வேலூர் முருகர் கோயிலில் வந்து இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே போய் பாருங்கள். நீங்கள் யாராச்சும் முருகர் பக்தராக இருந்தீங்க, இந்த கோவிலுக்கு வந்து ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகான கோவில், ரொம்ப ரொம்ப அற்புதமான கோவில். முருகர் எரிந்த வேலோட ஆழத்தை வந்து இன்னும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு வரலாற்று செய்தியாகவும் இந்த கோவிலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே போய் பார்க்க வேண்டிய அற்புதமான நிகழ்வு தான் இது. இந்த கோவிலில் வந்து இன்னொரு தனி ஸ்பெஷலாக இருக்குது. அது என்னென்னா, வள்ளி தெய்வானை இல்லாமல் முருகர் வந்து பாலசுப்ரமணிய சாமியாக வந்து காட்சி கொடுக்குறாரு. வள்ளி தெய்வானை இணைந்து கஜவல்லி அம்மனாக இணைந்து முருகருடைய மனைவியாக வந்து காட்சி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஜீவசமாதியும் ஒன்று இருக்குது. அந்த ஜீவசமாதி யாருடையதுன்னா சுவாமிநாத சித்தர் ஐயாவுடைய ஜீவசமாதி தான் கோவில் உள்ள இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான கோவில். அது இல்லாமல் இந்த கோவிலுக்கு வந்து அருணகிரிநாதரே வந்து இரண்டு திருப்புகழ் பாடல்கள் பாடப்படுறது என்ற ஒரு வரலாற்று செய்தியை வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப அழகான கோவில். கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு பாருங்கள். நான் வந்து இந்த கோவிலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேனே. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த கோவிலோட தனி ஸ்பெஷல் என்னென்னா, முருகருக்கு வந்து மயில் வாகனம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த கோவிலோட ஸ்பெஷல் வந்து யானை தான் வாகனமாக வந்து வச்சுருக்காங்க. அதை நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஃபைனலாக சாமிக்கு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு எங்களால் முடிஞ்ச வேண்டுதலையும் நிறைவேற்றிட்டு வந்துட்டோம். இதுதான் லாங் வீடியோ. கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தால் எல்லாருமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.